அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், திராட்சையில் ஜூஸ் போட்டு சாப்பிட்ருப்போம். ஆனால் திராட்சையில் பஜ்ஜி எப்படி செய்யலாம்னு தான் வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். ஒரு பவுல் அளவுக்கு வெள்ளை திராட்சை எடுத்துக்கோங்க, கொட்டை இல்லாத. அரை பவுல் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. ஒரு பவுல் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. தண்ணி தேவையான அளவு எடுத்துக்கோங்க. கால் ஸ்பூன் சீரகம் எடுத்துக்கோங்க. பெருங்காயத்தூள் கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் கடலை மாவு போட்டுக்கோங்க. ஒரு பவுல் கடலை மாவுனா அரை பவுல் வந்து பச்சரிசி மாவு இருக்கணும். அப்போ தான் வந்து பஜ்ஜி பிரியாமல் வரும். பெருங்காயத்தூள் கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. சீரகம் போட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. ஃபுட் கலரை ஆட் பண்ணிக்கோங்க. வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எவ்வளோ அளவுக்கு தண்ணி தேவைப்படுதோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நிறையா போயிடக்கூடாது, கரெக்டான பஜ்ஜி பதத்துக்கு இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி லைட்டாக ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. திராட்சையை நல்லா பஜ்ஜி மாவில் முக்கி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் போட்டு எடுங்க. சிம்மில் வச்சு செய்யுங்க. அப்போ தான் வந்து பஜ்ஜி மாவு வந்து பிரிஞ்சு வராது. திராட்சை பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.